ஏக்கா, உங்களை சந்தித்தது வந்து ரொம்ப நல்லதாக போச்சாக்கா. ஏன் தெரியுமா, எனக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கு இல்லையாக்கா, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடமாட்டு நான் என்ன பண்ணேன், வாழை தான் சாகுபடி செய்துட்டு இருந்தேன். சரி, அந்த நிலத்தில் வந்து இப்போ வந்து நெல் பயிர் சாகுபடி செய்யலான்னு நினச்சேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள் யாராவது இருக்காங்களாக்கா?
தம்பி, எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காரு. அவர் வந்து பல வருஷமா, அதாவது கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா விவசாயம் பண்றாருப்பா. நெல் விவசாயத்தை நல்ல முறையில பண்ணிட்டு இருக்காரு. சாணி உரங்கள் எல்லாம் போட்டு தான் அவர் விவசாயம் பண்றாரு. இன்னொன்னு வந்து பூச்சி கொல்லி மருந்து அடிக்கிறது இல்ல, பூச்சி விரட்டிகளை தான் பயன்படுத்துறாரு. அதாவது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில தான் அவர் செய்துட்டு இருக்காரு. உண்மையிலே அந்த விவசாயி எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும்பா. அவர்கிட்ட நீ நேரடியா அவரை சந்திச்சு சில விஷயங்களை கேட்டேன்னா உனக்கு நிறைய நுட்பங்களை அவர் சொல்லி தருவாரு.
அக்கா, நீங்கள் கூட சொன்னீங்க வந்து அந்த விவசாயி வந்து சில பல தொழில்நுட்பங்கள் மூலம் வந்து நெல் சாகுபடி செய்கிறாரு. அதே போல் வந்து அடுத்து கூட சொன்னீங்க வந்து இந்த சில பூச்சிகளை வந்து விரட்டுறாரு, அந்த பூச்சிகளை வந்து அழிக்காமல் அந்த நன்மை செய்யும் பூச்சி தீமை செய்யும் பூச்சிகளை வந்து அந்த இயற்கை முறையில் வந்து கட்டுப்படுத்துறேன்னு சொன்னீங்க. சரி அக்கா, அந்த விவசாயியை போய் பார்க்க முடியுமா?
கண்டிப்பா அவர் தோட்டத்தை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இரவு உழவர் உலகம் நிகழ்ச்சியில அவர் பேசுறாரு. அவருடைய பேச்ச கேளு. ஒரு நாள் அவர் தோட்டத்தை போய் பார்க்கலாம், சரியா?
கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியை கேட்குறாக்கா. சரி, பேரும் இடமும் சொல்லலக்கா.
அந்த விவசாயி யாருன்னா ஆசாரி பழத்தை சேர்ந்த எம் கந்தசாமி அப்படிங்கிறவர் தான். அவருடைய தோட்டத்துல போய் பார்ப்போம். அந்த முறையை நீனும் பின்பற்றி விவசாயம் பண்ண, கண்டிப்பா நெல் விவசாயம் நல்ல பலனை கொடுக்கும்பா.
சரி அக்கா.
வணக்கம் ஐயா, உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கங்க. நான் ஆசாரிபள்ளம் பகுதியில் சான்று பெற்ற ஒரு விவசாயியாக இருக்கேன். சின்ன வயசுலேருந்து நெல் பயிர் பயிர் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ பத்து வருஷமாக புதிய தொழில்நுட்ப ரீதியாக இயந்திர நடவை நட்டுக்கிட்டு இருக்கேன். அரசு மானிய திட்டங்கள் முழுமையாக பெற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ பவர் ஸ்ப்ரேயர்லாம் வச்சுருக்கேன். பழைய பாரம்பரிய ரக நெல் கொஞ்சம் சாகுபடி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
பாரம்பரிய ரகங்களும் இப்போ போட்டிருக்கேன், புதிய தொழில்நுட்பத்திலையும் பண்ணிட்டு இருக்கேன். புதிய தொழில்நுட்பங்கள்லாம் என்னென்ன மிஷினரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க?
குழுவில் உள்ள ஒரு பவர் டில்லர் உண்டு எஃப்ஐஜிக்கு. அந்த மிஷின்லாம் எங்கள் கையில் இருந்துக்கிட்டு இருக்குது, அது வச்சுருக்கேன். மிஷின் மருந்தடிகளுக்கு அரசு மானிய விலையில் உள்ள பவர் ஸ்ப்ரேயர் இருக்குது. அந்த மாதிரி இதுகளையே வச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அடிக்கடி தினந்தோறும் அந்த மரத்தை மாதிரி எங்களுக்குள்ள எங்கள் பகுதி வேளாண் துறை அலுவலர் பாரம்பரிய இப்போ மிஷினரி நிறையா இருக்குது. எஃப்ஐஜிக்குள்ளே ஒரு குழுக்குள்ள மிஷின் தான் எங்கள் வயசு இருந்துகிட்டு இருக்குது. அந்த பவர் ட்ரில்லர் வச்சே பொழுது பவர் வீடர் இருக்குது, அதுகளை வச்சு பரிமாறிக்கிட்டு இருக்கேன். இயந்திர நடவு தான் எங்களுக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தில் தந்த இயந்திர மிஷின் ஒன்று உண்டு, நடவு இயந்திரம். அந்த இயந்திரத்தை நட்டேன். தற்சமயம் தனியார் இயந்திரம் வாடகை இயந்திரம் வச்சு நட்டுக்கிட்டு இருக்கோம். புதிய தொழில்நுட்பத்தில் நடவுக்கே ஆள் இல்லைன்னு உள்ள பற்றாக்குறையில் இயந்திர நடவு எனக்கு சொந்தமாக மானிய விலையில் ட்ரே நாற்றங்கள் தட்டு அதில் உண்டு. இதெல்லாம் நட்டு பாவி நாங்களே கை மிஷின் வச்சு நட்டுக்கிட்டு இருக்கோம். வாடகைக்கு தனியாக எடுக்கலாம் நடவு மிஷின். அந்த மாதிரி மிஷின் நடவுலையும் நட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, நான் வந்து புதிய தொழில்நுட்பத்தில் நான் வந்து புதிய தொழில்நுட்பத்தில் நான் மிஷினரிஸ் வச்சு நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்,
என்னென்ன நெல் ரகங்கள்லாம் போட்டிருக்கீங்க?
புதிய ரகங்களில் உள்ள டிபிஎஸ் மூணு, திருச்சி ஒன்று, பொன்மணி, அதாவது சப்பு ஒன்று, சாவித்திரி சப்பு ஒன்று ஒன்று மூணு ரகம் போட்டிருக்கேன். எங்களுடைய சொந்த தேவைக்காக பாரம்பரியமான சம்பா ரகத்தில் போடுவேன். இந்த தடவை க கருங்குருவைன்னு ஒரு ரகம் போட்டிருக்கேன். என்னுடைய எங்களுடைய சொந்த சாப்பாட்டுக்கு மட்டும் ஒரு பதினஞ்சு சென்டில் போட்டிருக்கேன். பாக்கி நெல் பூராவும் புதிய நெல்களை போட்டு பண்ணி அதுக்கெல்லாம் ரசாயன உரம்லாம் போடுவேன். பாரம்பரிய ரகத்துக்கு உரம் எங்களுக்குள்ள தேவைக்கு ரசாயன உரம் கிடையாது, கெமிக்கல் ஐட்டங்களும் உபயோகிக்கிறது கிடையாது. சாணி உரமும் கோழையும் தான் அதுக்கு போட்டு பரிமாறிக்கிட்டு இருக்கோம். அது குறைஞ்ச இடம்னால எங்கள் தேவைக்கு மட்டும் தேவை மீதி இருந்தால் தான் வெளியில் கொடுக்க முடியும். அது கொஞ்சம் விளைச்சல் கம்மியாக இருக்கும், அதுக்காக அதை வெளியில் கொடுக்க முடியாது.
இப்போது நீங்கள் சொன்னீங்க நான் வந்து ரசாயன உரங்கள் தான் போடுறேன்னு.
ஆமாம்,
அதை நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு சென்டில் மட்டும் நான் வந்து இயற்கை உரம் போடுறேன். அப்போ எல்லா இடமே உங்களுக்கு இயற்கை உரம் போட்டு விவசாயம் பண்ண முடியாதா?
பண்ணலாம். இயற்கையில் விளையக்கூடிய விளைச்சலுக்கும் மற்றபடி உள்ள விளைச்சலுக்கும் விளைச்சலில் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஐம்பது சதவீதம் தான் அந்த பாரம்பரிய இதில் ரகங்கள்ல கிடைக்கும். ஐம்பது முதல் எழுபத்தஞ்சி சதவீதம் குறைய கிடைக்கும். அந்த மற்ற நெல் சாதாரண போடக்கூடிய உள்ள விலைக்கு இது கட்டுப்படி ஆகாது. எனக்கு வீட்டில் பால் மாடு உண்டு. எனக்கும் பதினஞ்சு லிட்டரு இருபது லிட்டரு பால் நான் சொசைட்டி கொடுத்துட்ருக்கேன்.
பால் மாடு எத்தனை வச்சுருக்கீங்க?
மூணு பால் மாடு தற்சமயம் இருக்குது. ஏழு மாடு முப்பத்தஞ்சு லிட்டர் வரையிலும் சொசைட்டி பால் நித்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாட்டுக்குள்ள வைக்கோலுக்கும் எங்கள் தேவைக்குள்ள பால் அதுலேருந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு. நெல் பயிர் போட்டிருக்கனால இந்த மாடுகளை பராமரித்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்க முடியும். அதனால் எனக்கு நெல் பயிரில் பெரிய நஷ்டம்னு சொல்லக்கூடிய அளவில் இல்லை. மற்ற விவசாயிகள்லாம் கஷ்டம் நஷ்டம்னு சொல்ல என்னாலும் கஷ்டம்தான். ஆனால் நஷ்டம் நம்ம வாழ்க்கையை கிளியராக கொண்டு போயிடலாங்கிறது ஒரு முழுமையுமே இப்போ இல்லை. முன்னாலே பாரம்பரிய ரகத்திலே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சம்பா ரகத்தை நாங்கள் இதுவரை விடவே இல்லை. திருத்துறைப்பூண்டி போய் தான் அந்த கீரை சம்பானி ஒரு ரகம் நெல் கொண்டு போட்டிருந்தேன். அதுவும் நல்ல விளைச்சல். இதான் என்கிட்ட இருந்து என் பக்கத்தில் ஒரு நாலு விவசாயிகள் பயிர் போட்டுருங்க, அதெல்லாம் நல்ல திருப்தியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பாரம்பரிய ரகத்துக்கு கருப்பு கவனி போட்டிருந்தேன். இப்படி பல ரகங்கள் பழைய ரகத்தில் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த தடவை போட்டிருக்கிறது கருங்குருவை. பதினஞ்சு சென்ட் எங்களுக்கு தான் தேவையாக இருக்குமா
கருங்குருவைனா அது என்ன ரகம்?
பாரம்பரிய ரகம். அதில் நிறைய சம்பாவிலேயே நிறைய ரகம் இருக்குமா. அதில் நான் இப்போ வெளியில் ஒரு இடத்துல பார்த்தேல ஒரே பார்ட்டிகிட்டே நூறு ரகம்லாம் வச்சுருக்கு சம்பாவளி. அந்த மாதிரிலாம் நல்ல ரகங்கள் இருக்குது. அதெல்லாம் இப்போ உள்ள மார்க்கெட்டிங்கில் விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகாது. ஏன்னா சாதா விட ஐம்பது சதத்துக்கும் குறைவாக தான் விளைச்சல் கிடைக்கும். அந்த பூச்சி விரட்டியே அடிக்க வேண்டாம். பூச்சி கொல்லின்னா எளிதாக கொன்றலாம். பூச்சி விரட்டியெல்லாம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அந்த மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். அதிக இடமெல்லாம் போட்டால் அதை பாதுகாக்க கஷ்டம். இந்த மாதிரி பாரம்பரிய ரகம் சொந்த தேவைக்காக என்னை பார்த்தே தான் ஒன்று ரெண்டு பேர் போட்டு போட்டு இப்போ இருபது முப்பது விவசாயி சொந்தத்துக்காக போட்டு எடுத்துருக்கான். என்கிட்டேருந்து விற்று வாங்கி நிறைய பேர் வச்சுருக்காங்க.
எத்தனை ஏக்கரில் பயிர் செய்துட்ருக்கீங்க?
சாதாரணங்கள் மூணு ஏக்கரில் போட்டிருக்கேன். மூணு ஏக்கரில் போட்டிருக்கலையும் ஒரு சராசரி ஆறு டன். அதை மேனின்னு நாங்கள் தான் சொல்லுவோம். இந்த இடம் ஒன்றரை மேனி விளைஞ்சால் ஒம்பது டன் வரையிலும் விளையலாம். இதில் சில வகையெல்லாம் இருக்கும். இந்த அளவுக்கு பாரம்பரிய ரகம் விளைச்சல் எடுத்துக்கிட முடியாது. ஏன்னா சாயும் தன்மை கூடுதல். இப்போ ஒரு சம்பா போட்டிருக்கெல்லாம் அரை பருவம் தான் ஆயிருக்கு. இந்த மழையில் இப்பவுமே சாஞ்சிட்டான்னு இருக்குது. அந்த மாதிரிலாம் சாஞ்சிட்டுன்னா ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா அது வந்து கொஞ்சம் நீளமாக வளரக்கூடியது. அப்போ அதனால சீக்கிரமாக சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதிக உயரம் உயரம் மட்டுமில்லை, அந்த வைக்கிறதுக்குள்ள திறமையும் கஷ்டமாக தான் இருக்குது. நாளும் கூடுதல் நூற்றி நாற்பத்தஞ்சு நாள்.
இப்போது சாதாரணமாக நீங்கள் டிபிஎஸ் ரகங்கள்லாம் போட்டிருக்கேன்னு சொன்னீங்க, அது எத்தனை நாளில் நமக்கு வந்து அறுவடை செய்யலாம்?
ஆமாம். சாவித்திரி சப்பன், அதாவது பொன்மணின்னு சொல்லிய ரகம், அதுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள். நாற்று விற்று விட்டதுலேருந்து நூற்றி ஐம்பத்தஞ்சாவது நாள் தான் அதை அறுக்க முடியும். டிபிஎஸ் த்ரீ ரெண்டாவது ரகம், அந்த ரகத்துக்கு வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு நாள், நூற்றி முப்பத்தஞ்சு நாள். டிபிஎஸ் ஃபைவ் உண்டு அஞ்சு, டிபிஎஸ் அஞ்சு வந்து நூற்றி இருபது நாள். இந்த மாதிரி பயிர் உண்டு. அந்த ஒவ்வொன்றிலையும் இயந்திர நடவில் ஒரு அஞ்சு நாள் குறவாக வரும். சாதா கையெடுத்து பிடிங்க நட நாற்றை விட இயந்திர நடவில் நட்டு ஒரு பதிமூணாவது நாளே பிடிங்கி நட்டுட்டா, பதிமூணுலேருந்து பதினேழு நாளைக்குள்ள நட்டுட்டா அந்த நாற்றுக்கு மொத்த வயசில் ஒரு அஞ்சு நாள் குறவு. சாதா நூற்றி இருபதில் விளையக்கூடிய நாற்று நூற்றி பதினஞ்சு விளையும். இந்த தடவை ஒரு சிலர் ஆடு தர போட்டிருக்காங்க. ஆடு தான் இந்த தடவை நூற்றி பதினஞ்சில் விளையும். அதை ட்ரேயில் போட்டதுனால பத்து ரூபாய் விளையச்சி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லை, அது கொஞ்சம் உதிர்ந்தன்மை கூட, அதாவது அஞ்சு பர்சன்ட் ஒரு நெல்லில் சாதா நூற்றி இருபது நூற்றி முப்பது நெல் இருக்கும். ஒரு ஏழு எட்டு நாள் பச்சையாக இருக்கும்போதே அறுத்தால் தான் அந்த மேல் பாக நெல் உதிராமல் எடுக்க முடியும். அந்த மாதிரி அதோட பருவம் பண்ணி எடுக்கணும். இந்த ஒட்டுமொத்த நெல்லும் ஏழாவில் வண்டி இறக்கும்போது ஒரே அடி இறங்கனால இந்த நெல்லுக்கு வயசை கணக்கு பண்ணி, அதாவது நூற்றி ஐம்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு இந்த மாதிரி பத்து பத்து நாள் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இதை கணக்கு பண்ணி நாட்டாங்கல்லேருந்து போட்டு எடுத்தால் தான் ஏழாவில் ஒரே நேரத்துக்கு அறுக்க முடியும். அல்லது ஒவ்வொரு நெல்லும் ஒவ்வொரு பருவத்தில் விளையும் போது பூச்சிக்கு மருந்து அடித்தாலும் ஒதுங்காது. இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைன்ன மாதிரி எந்த இடத்துல பச்சை கூடுதல் இருக்கோ அந்த இடத்துல பூச்சி அதிகமாக தாக்கும். அது யாரும் பிடிச்சி கொண்டு விட இல்லையா, அந்த பயிருக்கு கலரை பார்த்து அது போயிடும்.
ம் ம் இப்போது நம்முடைய அரசு சொன்ன அந்த டிபிஎஸ் பொன்மணி இந்த நெல் ரகங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது நீங்கள் சொன்னது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பத்தில் போடும்போது அஞ்சு நாள் முன்ன பின்ன வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
யூரியா அதிகம் போட்டாலையும் தாக்கலாம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அதுக்கு வந்து பூச்சி தாக்குதல்கள்லாம் எப்படி இருக்கும்? நீங்கள் அதுக்கு என்ன மாதிரியான பூச்சி விரட்டிகள்லாம் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நாம் பூச்சி ரெட்டை கொடுக்கிறது ஏதோ அந்த பூச்சிகள் இது பூச்சிகள் தாக்காத ஒரு அஞ்சு ரகம் குழாய் மட்டுமே போதும். அதில் கொஞ்சம் வேப்பம் எண்ணெய் சேர்ப்போம். ஒரு பதினஞ்சு நாள் ஊற போட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு முப்பது மில்லி மருந்து எடுத்து, அதாவது நம்ம விட்டு கஷாயத்தில் எடுத்து தண்ணியில் விட்டு ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கலாம். கேனை ரொம்ப க்ளீனாக சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டு பூச்சி விரட்டி கலைஞ்சி அடிக்கலாம். மீன் அமிலம் அடிக்கலாம். மீன் அமிலம் கடையில் மீன் அமிலம் நான் தயார் பண்ணால கடையில் பேச்சு பாறையில் பண்ணையிலலாம் வாங்கணும்.
நீங்களாவே தயார் பண்ணுறீங்களா மீன் அமினோ அமிலம்?
நூறுரூவா தான் ஒரு லிட்ரு. அது ஒரு லிட்ரு தண்ணிக்கு முப்பது மில்லி விட்டு அடித்தா உரத்துக்கு அடிக்கிறது, வளர்ச்சி ஊக்கி அது நல்லாயிருக்கும்.
அது வளர்ச்சி ஊக்கி.
பஞ்சகவியம் கூட நான் இதுவரை தயாரிக்கல. அந்த பயிர் ஊக்கிகள்னு இலை தழை சாறுகள் இருக்குல்ல, அதில் நிறையா கொலையில வெட்டி போட்டு கோமியம் உண்டு, மாட்டு மூத்திரம் இதெல்லாம் ஊற வச்சு பயிர் அடித்து நல்ல முறையாக கொண்டு வந்திருக்கேன்.
அப்போ பூச்சி தாக்குதல்கள் அந்த அளவுக்கு இருக்காது.
பூச்சி தாக்குதலுக்கு இந்த பூச்சி விரட்டி அடித்தா கம்ப்ளீட்டாக வரணும். கொஞ்சம் தொடர்ச்சியாக அடிக்கணும். ஏன்னா பூச்சி சாகுவதில்லை இல்லை வச்சியலா, பூச்சி கொல்லினா பூச்சி அழிஞ்சிடும். இது விரட்டி விரட்டி விடையினால கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு அடுத்த ஐட்டம் வந்துட தான் செய்யும். நம்ம
அப்போ நீங்கள் திரும்பி இதே மாதிரி பூச்சி விரட்டி பயன்படுத்த தான் வேணும்.
அது பண்ணி போட்டுக்க கேனில் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கணும். அது கஷ்டம் இல்லை. நம்ம வயலுக்கு போகும்போது எந்த பூச்சி தான் இல்லை, நொச்சி இந்த மாதிரி கசப்புத்தன்மை கூட உள்ள வேப்பங்குலை நொச்சி இருக்கலை இந்த மாதிரி குலையில போட்டு கோமியத்தில் ஊற போட்டு போட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குறா விட்டு அடித்தாலும் நல்லா வந்துடும். அது பூச்சி கண்டிப்பாக ஒதுங்கும்.
ம். பூச்சி விரட்டிகள் தான் கொடுக்குறேன், இந்த பூச்சிக்கொல்லிகள் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ உரங்கள் வந்து அதுக்கு என்னென்ன மாதிரியான உரங்கள் கொடுக்குறீங்க, அது எந்த எந்த பருவத்தில் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
உரம் முக்கியமாக கொடுக்க வேண்டியதுக்கு அடி உரம் தான், சாணி உரமும் கோல உரமும் தான் போடணும். முன்னால் அளவில் பெரிய அளவில் போட முடியும். எனக்கு சொந்த சாணியமாக இருக்கிறதுனால நான் வயலில் போகும்போதே டூ வீலர்லேயே டெய்லி ரெண்டு சாக்கில் கொண்டு போட்டுருவேன். அந்த மாதிரி கொண்டு சேர்க்கேன். கோமியம் கண்டிப்பாக விடுவேன். அதாவது பத்து லிட்ரு வீட்டில் உள்ள தொழிலில் போய் ஒரு மூணு நாளைக்கு கூட பத்து லிட்ரு கிடச்சுன்னா ஒரு கேனில் கொண்டு போய் தண்ணி விட பாயக்கூடிய வாமடையில் விட்டு விட்டு விட்டாலே போதும், அது எல்லா இடமும் இருந்துக்கலாம். கண்டிப்பாக அது ரொம்ப நல்ல உரம். மாட்டு கோமியம், மாட்டு சாணி இடையில உள்ள எல்லாரும் அதிகம் போட மாட்டோம். அந்த ஆரம்பத்தில் போட அடி உரம் இருக்குல்ல, குழையும் சாணமும் தான். அதுக்கப்புறம் இந்த கோமியம் மட்டும் இடையில சேரும். பூச்சி விரட்டி அடிப்போம், இவ்வளோதான்.
அதாவது நீங்கள் சொன்னீங்க சில பயிர்கள் வந்து நூற்றி பதினஞ்சு நாள், நூற்றி இருபது நாள், நூற்றி முப்பது, நூற்றி ஐம்பத்தஞ்சுலாம் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து எத்தனை தடவை இந்த உரங்கள்லாம் கொடுக்குறீங்க?
இப்போ வளர்றாங்களுக்கு நடவுக்கும் டிஏபி போட்டு நட்டுருவோம். அதுலேருந்து ஒரு பதினஞ்சாவது நாள் பொட்டாசு கண்டிப்பாக தேவைப்படும், சாம்பல் சத்து. அந்த பொட்டாசும் யூரியாவும் போடுவோம். திரும்ப பயிர் வளர்ச்சியை பொறுத்து ஏதாவது கூட்டு உரம், அதாவது காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது உரம் பார்த்து எங்களெல்லாம் வேளாண் துறையிலேருந்து வந்து பார்த்து நேலுக்கு என்ன உரம் போடுங்கன்னு சிபாரிசு பண்ணி சொல்லுவாங்க. அந்த உரமே எங்களுக்கு பக்கத்தில் சொசைட்டி இருக்குது, அந்த இதுலேருந்து வாங்கி நாங்கள் அப்படியே போட்டுக்கலாம்.
ம்.
ஏக்கருக்குள்ள அளவையும் அவளே சொல்லி தந்துடுவாங்க. எவ்வளோ ஏக்கருன்னு அளவு போடுங்க, யூரியா எவ்வளோ போடுங்க அப்படின்னு போட்டாங்கன்னா அந்த கணக்கை பற்றி நாங்கள் வாங்கி போட்டுக்கலாம். அது நல்ல வசதியாக இருக்கும்.
மூணு ஏக்கருமே உங்களுக்கு வந்து சொந்த நிலம் தானா, குத்தகைக்கு எடுத்தும் பண்ணுறீங்களா?
இருபத்தி ரெண்டு சென்ட் மட்டும்தான் எனக்கு சொந்த நிலம். பாக்கி நிலம் பூரா குத்த நிலம் தான். வருஷ கணக்காக இருந்துக்கிட்டு இருக்குது.
எத்தனை வருடமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் எண்பதுலேருந்தே தனியாக இருக்கு. முந்தி எங்கள் கூட்டு குடும்ப தொழிலே இதான் எங்கள் தொழில், குடும்பத்துக்கு இதான் தொழில். எண்பத்தி ஏழுலேருந்து நான் தனியாக கல்யாணத்துக்கு அப்புறம் நான் தனியாட்டே நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாடை இப்போ தனியாக வச்சுக்கிட்டு முப்பத்தி அஞ்சு லிட்டருக்கு மேலும் பால் கொடுத்துட்ருக்கேன்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கோமியம் சாணம் இது கூட நான் வந்து விவசாய நிலங்களுக்கு உரமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்,
வேதி உரங்கள் வந்து ஏதாவது கொடுக்குறீங்களா? என்ன உரங்கள் வந்து இந்த பயிர்களுக்கு போடுறீங்க?
ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி டிஏபி உரம் போட்டுருவோம் நடவு அன்னைக்கு. நான் இப்போ வந்து எல்லோரும் வேப்ப புண்ணாக்கு தான் போடுவேன். இந்த தடவை கொஞ்சம் தேங்காய் புண்ணாக்கு மலிவாக கிடச்சிது, முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி ஏக்கருக்கு பத்து கிலோ அளவில் யூரியா கூட சேர்த்து, யூரியாவும் போட்டு அதையும் சேர்த்து அதையும் சேர்த்து போட்டு பார்த்துருக்கேன். அதாவது ஒரு தடவை ஒரு வயலுக்கு போட்டிருந்தா நல்லா இருந்தது. அதனால் இந்த தடவை அதை போட்டிருக்கேன். போட்டு எட்டு நாளாச்சு வயல் நல்லா இருக்குது. இப்போ வேப்ப புண்ணாக்கில் கலப்பு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும் வேப்ப புண்ணாக்கு வெறுத்துக்கிட்டு இருக்கா. நான் இந்த மாதிரி ஒரு புண்ணாக்கு மில்லில் எந்த கலப்பும் கிடையாது, தேங்காய் புண்ணாக்கு தான் விலை குறவு. மில்லு ஓடிக்கிட்டு இருக்க இடத்துலேருந்தே வாங்கி கொண்டு பொடி பண்ணி போட்டிருக்கேன். பயிர் நல்லா இருந்துக்கிட்டு.
பொதுவாகவே ரசாயன உரங்களை கொஞ்சம் குறைச்சிட்டு ஓரளவுக்கு இந்த மாதிரி இயற்கை உரங்களே போட்டுட்ருக்கீங்க அப்பப்போ.
காலையில் ஆறு மணிக்கே வயலில் போயிடுவேன். எல்லா விவசாயியும் பார்த்து யூரியாவை குறைங்க யூரியாவை குறைங்கன்னு சொல்லி நான் அதை எடுத்து காட்டவும் சொல்லி இன்றைக்கும் ஒரு விவசாயிட்ட காலையில் சொல்லியாச்சு. யூரியா ஒரு அதிகம் போட்டால் ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ இருபது கிலோக்குள்ளே போடணும். எந்த பத்து சென்ட் வயலில் இருக்கிற விலை குறைவு பாருங்க, ஒரு மூடையை எடுத்து வயலில் கொண்டு தட்டிடும். பார்வைக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
அது தேவைக்கு தானே போடணும். அது தேவைக்கு அதிகமாக எதுக்கு தேவையில்லாமல் போடணும்?
தேவைக்கு எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தே சிபாரிசு பண்ணியிருக்கு, பல மீட்டிங் அங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பயிர் ஒரு சிலர் அந்த ஒரு சிலர் கேட்காததுனால எந்த வயலில் போட்டிருக்குன்னு எங்கள் குளத்தங்கரையில்னு பார்த்தாலே தெரியும், எந்த வயலில் பச்சையாக இருக்குது, அந்த வயலில் பூச்சி அடிச்சிருக்குமேனு.
விவசாயிகள் கேட்க மாட்டாங்க.
அதுபோக பறவைகளும் அந்த வயலில் கூடுதல் சாடும். கொக்கு புழு இருக்க வயலில் கூடுதல் கொக்கு சாடிடும். திரும்ப என் வயலில் கொக்கு சாடி முடிச்சிட்டுன்னு வந்து கம்ப்ளைண்ட்டு சொல்லுவான். ஆனால் போட்டு உரத்துக்காக தப்புன்னு இவ்வளோதான் சொல்ல மாட்டான். யூரியா மட்டும்தான் கூடுதல் போடுது. யூரியா வந்து தழைச்சத்து மட்டும்தான், அதில் எந்த சத்தும் இல்லை. கொஞ்சம் பொட்டாசாக சேர்த்து போட்டால் நாற்பது ரூபாய்க்கு நாங்கள் வாங்கி போட முடியுமான்னு கேட்கான். பொட்டாசு போட வேண்டிய அளவே ஏக்கருக்கு பத்து கிலோவும் குறைச்சி போட்டாலும் போதும். மூணு தடவை போடுறதா இருந்தால் ஏழு கிலோ போட்டாலே போதும். ஒரு பயிருக்கு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை போட்டால் பிரித்து போட்டால் போதும்.
பிரித்து போட்டால் போதும்.
இது மொத்தமாக கிலோ கணக்கில் வாங்கி போடணும் இல்லை. ஒரு வேளை பொட்டாசு மட்டும் போட்டால் ஏழு கிலோ எப்படி ஒரு ஏக்கரில் தூவ முடியும்னு சந்தேகப்பட்டு கேட்காண்டாம். கொஞ்சம் போல் காஞ்ச போல் இந்த மணல் அல்லது இந்த மாதிரி தேங்காய் மணல் இந்த மாதிரி ஏதாவது சேர்த்து போட்டால் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அந்த மாதிரி போடுறது நல்லது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த அறுவடைக்கு வந்து நூற்றி பதினஞ்சு நாள், இருபது, முப்பது அந்த மாதிரி ஒரு ஒரு நெல்லை பொறுத்து அந்த நாள் கணக்கு மாறும்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போது நீங்கள் உங்கள் ஏலாவில் போட்டிருக்கக்கூடிய எல்லாரும் ஒரே மாதிரி தான் அறுவடை பண்ணுறாங்களா? அதுவும் எந்திரம் வச்சு தான் நீங்கள் அறுவடை பண்ணுறீங்களா எப்படி?
எல்லாருமே எந்திரம் தான். நான் என்ன ஒரு ஒன்று ரெண்டு பேர் நாங்கள் இந்த சொந்தத்துக்காக போட்டிருக்கேன் இல்லையா, இது ஒரு பதினஞ்சு சென்ட் இருபது சென்ட் தான் எங்களால் அறுத்துக்கிட முடியும். அதை மட்டும் கையெழுப்பு தான் அறுத்து எடுத்து எடுத்து எடுத்துன்னா அந்த மாதிரி பழைய பல பல மாடுகள்லாம் கிடையாது. அதனால் அந்த வயல்லேயே ஒரு தார்பாலை விரித்து அந்த வயல்லேயே வைக்கல அடித்து எடுத்து நல்லா ஈஸாக தொழிஞ்சிடும். அது அதில் வச்சே பிரித்து நெல் வேறு வைக்கல எடுப்போம். முன்னால் மாதிரி களத்தில் கொண்டாலாம் போட கள வசதியும் கிடையாது. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அது எங்களால் முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்து சென்ட் தான் அறுத்து அடித்து எடுக்க முடியும். ஒரு நபர் பத்து சென்ட் அறுத்து எடுக்க ஒரு கூலியை கேட்டால் ஆயிரம் ரூபா சம்பளம் கேட்கான். அதனால் அது எங்கள் காலையில் சாயங்காலம் போச்சு அறுத்து எடுத்தால் ரொம்ப ஈஸியான வேலையை முடியும். அது வந்து எங்கள் உழைப்பு, எங்கள் சாப்பாடு. அதை நம்ம பிறரிடம் கேட்காம நமக்கு திருப்தியான ஒரு நாள் சாப்பிடாது. நல்லதோ மோசங்களோ இல்லை, நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட்றோங்க ஒரு எண்ணத்தில் அதை விடாமல் சாப்பிட்டுக்கிட்டு.
நெல் மட்டும்தான் போட்டிருக்கீங்களா? இதை தவிர வேறு ஏதாவது பயிர்களும் போட்டிருக்கீங்களா?
நெல் இனி ரெண்டு போகம் நெல் போடும். இடையில கோடை கால பயிருக்கா உளுந்து கண்டிப்பாக போடும். உளுந்து இப்போ என்ன போல் இன்னொரு விவசாயி வாழை விவசாயி ஊடு பயிராக கொஞ்சம் உளுந்து போட சொல்லியிருந்தேன். மகன் பண்ணிட்டு ஒன்றரை ஏக்கரில் போட்டு இரநூறு கிலோக்கு மேல் உளுந்து எடுத்துட்டார். அந்த வித்தை தான் இனி எனக்கு அடுத்த கோடையில் போட கேட்டிருக்கேன்.
உளுந்து விதை வந்து நீங்கள் எங்கே வாங்குறீங்க? வேளாண் அலுவலகத்துலேருந்து தான் வாங்குறீங்களா, இல்லைன்னா நீங்கள் வெளியிலேருந்து தான் வாங்குறீங்களா? என்ன ரகம் போடுறீங்க உளுந்து?
இப்போ நாங்கள் ஐம்பத்தி எட்டு என்ன உளுந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு ஆறு வருஷத்துக்கு முந்தையெல்லாம் சீடு ஃபார்மர், அதாவது விவசாய விதை சான்று பெற்ற விவசாயம் இருந்து உளுந்து நான் டிபார்ட்மெண்ட்டே உளுந்து கொடுத்துருக்கேன். இப்போவும் கழிஞ்ச விடத்தை எங்கள் இல்லை உள்ள உளுந்து கொஞ்சம் விலையை விழுந்த சீடு டிபார்ட்மெண்ட்டுக்கு விதைக்கு கொடுப்போம். அதிக விலை தருவாங்க.
உண்மையிலே குமரி பண்பல் நிறைய விவசாயிகள் அதை கேட்டுட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கி உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
ஆ நன்றி மேடம், நன்றி நன்றி.
இதுவரை நெல் சாகுபடி நுட்பங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் ஆசாரிபள்ளம் எம் கந்தசாமி அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.